படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் இன்றைக்கி மதியம் நடைபெறுது. ஓன் அவார்டாக இன்று பிரசாத் ஸ்டூடியோவில் நடைபெறுது. எங்கள் குடும்ப விழா என்று மிக சிறப்பாக எல்லோருமே வரவேற்பு பெற்ற படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சு இன்று மதியம் சிறப்பாக வடபழனியில் பிரசாத் ஸ்டூடியோவில் நடைபெற உள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனின் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்த்து பிரம்மாண்டமாக படைப்புகள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காந்த கண்ணழகு மிக பிரமாதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தோற்றம் மிக அற்புதமாக இருக்குது. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சிற்கு மக்கள் அனைவரும் வருக என வரவேற்பு பெறுகிறது. மற்றும் பல பேர்கள் அன்று கலந்து கொள்கிறார்கள். நிறைய நடிகர்கள்லாம் வராங்க, பிரபலங்கள் நிறைய பேர் வராங்க இன்றைய ஆடியோ லஞ்சில். இன்று ஆடியோ லஞ்சு மிக சிறப்பாக நடைபெறும் பிரசாத் ஸ்டுடியோவில் வடபழனியில். எங்கள் குடும்ப விழாவிற்கு அனைவரும் வருக என்று எல்லோரும் பார்த்திங்கன்னா போஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிக அற்புதமாக இன்று விசேஷ விழா padaithalavan Shanmuga Pandian Vijayakanth மற்றும் யாமினி சந்தர் இளையராஜா இசையில் பட்டையை கிளப்புற ஆடியோ லஞ்சு பாடல் எல்லாமே வெளியிட போகிறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் படம் திரைக்கு.